நான் உங்களுக்கு நல்லதைத்தான் சொல்லுகிறேன். நீங்கள் ஏன் இப்படி செய்து கொள்ள வேண்டும்? நாம் எல்லோரும் தில்லை ஈசனை துதித்து நல்ல கதி அடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அறிவுள்ள மானிடராய் பிறந்திருக்கிறோம். ஆடு மாடுகளைப் போல் ஏன் ஈன ஜீவனம் செய்ய வேண்டும்? வாருங்கள், ஈசனை துதிப்போம். அவன்தான் நித்தியமான தெய்வம். அவனை பாடி பரகதி அடைவோம்.
ஜம்பு,
ஆயிரம் மகானே 62 62 62 62 62 62 62 முக்கா 62 முக்கா 62 முக்கா.
ஜம்பு,
சீக்கிரம் ஆகட்டும். 62 முக்கா 62 முக்கா 62 முக்கா 62 முக்கா ஒரு 5 74 கால் 74 காலும் ஒரு 8 82. நெல் இருப்பு கணக்கு கொஞ்சம் குறையிறாப்புல இருந்தது, சரி பார்த்துட்டு இருந்தேன்.
புதிய கட்டணம் நினை இன்னும் போடல.
அதுக்கு தான் நெல் இழந்துட்டு இருக்கானுகள், அதுக்குள்ள இந்த கணக்கையும் பார்த்துடுவோம் அப்படின்ட்டு.
கணக்கு இருக்கட்டும், நீ தேங்காய் பழத்தை எல்லாம் எடுத்துட்டு முன்னாடி போ, நான் ஜபத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி. ஏண்டா தூங்கி முடிஞ்சு பசங்களா, இன்னும் ஆகல, சீக்கிரம் ஆகட்டும்.
தம்பி, மாறி வந்து கலப்பி எடுத்துட்டு போச்சு.
ஆமாமா.
சோறு
இல்லம்மா, நேரம் ஆயிட்டது. இன்னைக்கு புதிய கட்டணம், எசமா காத்திருப்பாரு.
அங்குங்கநாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைஞ்சது எது? <laughs> இது. ஏண்டா பொட்டே, அது வள்ளுவன் கொஞ்சாதி இல்ல? அவனே அவன். ஏ மின்னடியா, என்னடா எப்ப பார்த்தாலும் பொம்பளை கட்டவே நிக்கிறியே?
ஏன் நீயும் போய் நிக்கிறது?
ஆமாடி ஆத்தா, இத வாரேன். போடா, எனக்கு குடு வெத்தலை.
ஏன் உனக்கு உடம்பு என்னமா வருது?
உன் இடுப்புல இருந்து வெத்தலை எடுத்து போட்டுக்கணும் போல வருது.
நாட்டாமக்காரர்.
பூமி பொன்னா வளைஞ்சி என்னைக்கும் எசமா பத்தும் பெத்து பெருவாழ்வு வாழணும்.
எங்கடா போயிருந்த? ஏண்டா இப்ப என்ன ஸ்நானம்?
இந்த நந்தம்பைய கிட்டக்க வந்து தொலைச்சு விட்டான்னா வர வர அவன் செய்யறது ஒண்ணும் நன்னா இல்லை.
என்ன
அவன் என்ன சரியா வேலை செய்யறது இல்லையா? என்னமோ கோவிலா குளமா? அண்ணா இப்ப நீங்க அவசியம் அவனை கண்டிக்கணும், இல்லைன்னா அது அவ்வளவுதான். அது
ஜம்பு, நந்தனை உனக்கு தெரியாது. அவனை போல ஒரு ஆள் கூட நம்ம பண்ணையில கிடையாது. பொய்யுண்டா, திருட்டுண்டா, இல்ல குடிதான் உண்டா? தப்பி போய் பறையனா பிறந்துட்டான்.
ஆமா அண்ணா, சில சமயம் அவன் பேசுறத பார்த்துப்புட்டு எனக்கு கூட எல்லாம் சிவபக்தி வந்துடும் போல இருக்கு.
அப்படியெல்லாம் உனக்கு ஒண்ணும் வந்துடாது, பேசாம இரு.
சரிதாண்ணா.
சாமி, இது என்ன குத்தம்?
குத்தமா கேளு. அலமரம் உண்டு அது கீழே போனதுண்டு, காலை எடுத்து கருங்கல் மேல் மிதிச்சதுண்டு. காலை எடுத்து அந்த கருங்கல்ல மிதிச்ச உண்டா உண்டா உண்டா?
உண்டு உண்டு.
கத்தின தவள உள்ள கல்லால் அடிச்சதுண்டு, குத்தின முள்ளு மொனைய ஒடிச்சதுண்டு. அந்த தவளைய கல்லெடுத்து அடிச்ச, அந்த முள்ளை எடுத்து முனைய சடக்குன்னு ஒடிச்ச. ஒடிச்சியா ஒடிச்சியா ஒடிச்சியா?
உடைச்ச.
சாமி ஓட மரத்தில் என் அப்பன் 18ஆம் படியான் கருப்பண்ண சாமி. சாமி ஓட மரத்தில் தன் வளர்ந்த முள்ளெடுத்து, அப்பனுடைய மரத்தில விளைஞ்ச முள்ளை எடுத்து, சாமி ஓட மரத்தில் தன் விளைஞ்ச முள்ளெடுத்து, எடுத்தியா எடுத்தியா எடுத்தியா?
எடுத்த.
பூமியில போட்டு புதைச்ச பெரும் குத்தமம்மா.
ஐயோ, பச்சை பிள்ளையாச்சே.
அடே கருப்பண்ண சாமியை காக்க வைக்கிறே, புள்ளைய புடி.
என்ன குட்டி இது? சாமி காரியம் இல்ல, போயட்டி.
சாமி காளியாயி.
உனக்கு வயசாகி அறிவில்லையே, இந்த சூட்டை போட்டா புள்ள தாங்குமா? இது என்னது, பச்சை புள்ளையா என்ன நினைச்சுக்கிட்ட?
டேய், இந்த கருப்பண்ணசாமி சும்மா விடாது.
சரிதான் போ, போ, நீ போ.
அவ கேப்பான் கேப்பான் பாரு.
பூசாரி படுற பாட்டுல இந்த புள்ள மேல இந்த சூடு பட்டா என்னமா இருக்கும்?
நம்ம கருப்பணசாமி ரொம்ப பொல்லா தெய்வமாச்சே, ஏதாச்சும் செஞ்சுட்டாக்கா?
அத பத்தி பயப்படாத. நம்ம ஐயன் பரமேஸ்வரன் எல்லோருக்கும் பெரிய தெய்வம். அவன் மேல பாரத்தை போட்டுடு. இந்தா பூசிக்க, சௌக்கியமாய் போகும்.